Bakthi Oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். எல்லார் வீட்லயும் இருக்கிற ஒரு விஷயம் சொல்லட்டுமா? பொண்ணு பார்த்தோம், எங்க வீட்டு பையனுக்கு பொண்ணு பார்க்க போனோம். பொண்ணு பார்த்துட்டு வந்துட்டோம். பையனுக்கு பொண்ணு பிடிச்சி போச்சு. ஆனா பொண்ணு வீட்டுல எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் சொல்லல. 3 மாதங்கள் ஆகிவிட்டது. கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்கு. வேற இடம் பார்க்கணுமா வேண்டாமா, இந்த ஒரு மனக்குழப்பம். அடுத்த ஒரு ஃபேமிலி எடுத்துக்கிட்டீங்கன்னா, பையன் வந்து பார்த்துட்டு போனான் பொண்ணை, பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு. ஆனா பையன் வீட்டுல எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் சொல்லல. நாங்க என்ன பண்றதுன்னு தெரியல, முழிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி ஒரு விஷயம், ரைட்டுங்களா? இந்த மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன்லாம் இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு வழி ஒண்ணு சொல்லித்தரேன். அந்த வழியை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நல்லது நடக்கும். நீங்க ஆல்ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க, ஆல்ரெடி செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் ஒரு சின்ன விஷயம் நான் சொல்லித்தரேன். இது வாழ்க்கை முச்சூடும் தம்பதிகளா வாழ வேண்டும் என்றும் அவர்களுக்குள்ளே ஒரு பிரிவு வரக்கூடாது என்ற ஒரு காரணத்திற்காகவும் முதல்லேந்து இதை பிள்ளையார் சுழி போட்டு நம்ம ஆரம்பிக்கிறோம். எப்படி நம்ம பொண்ணு பார்க்க போகணும், எந்த இடத்துல வச்சு பொண்ணு பார்த்தா வாழ்க்கை சுபீட்சமாக இருக்குங்கிறது தான் நான் சொல்ல போறேன். பொண்ணு இப்ப ஜாதகம் எல்லாம் பார்த்து ஓகே ஆயிடுச்சு, இல்ல லவ் மேரேஜ்னு வச்சுக்கோங்களேன். ஒருவருக்கு ஒருத்தர் விரும்பிட்டாங்க, ஆனா சொந்தக்காரங்க பொண்ணை பார்க்கணும், அப்படித்தானே? ஒத்துக்கிட்டாச்சு. கொஞ்சம் பேர் தான் அம்மா அப்பாவுக்கு தெரியும். ஆனா சொந்தத்துல இருக்கிறவங்க அந்த பொண்ணை பார்க்கணும்னு ஒரு ஆசைப்படுறாங்க. அப்ப என்ன பண்ணா சுமூகமாக இந்த கல்யாணம் நடக்குங்கிறது தான் நான் சொல்ல போறேன். காதல் கல்யாணமாக இருந்தால் நீங்கள் எந்தவித தங்கு தடையும் இல்லாமல் அந்த கல்யாணம் நடக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா பிள்ளையார் கோவில்ல போய் பொண்ணு பாருங்கள். ஒரு பிள்ளையார் கோவில் எடுத்துங்க. ஏன்னா சங்கடங்களை தீர்க்கும் ஒரு தெய்வம் விநாயக பெருமான். காதல் கல்யாணம் வேற வேற ஜாதி, வேற வேற ஜாதி, இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சுட்டாங்க. பெற்றோர்கள் ஒத்துக்கொண்டு விட்டார்கள். ஆனாலும் பெற்றோருடைய சொந்தக்காரர்கள் பெண் சைடிலும் சரி பையன் சைட்லையும் சரி நாங்க பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு மெத்தட்ல இருந்து, அதாவது நீங்க ரெகுலரா வீட்டுல பார்த்துருப்பீங்க, ஆனா பொண்ணு பார்க்கறதுங்கிறது ஒரு தனி சடங்கு. அந்த சடங்குக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க முதல்ல பிள்ளையார் கோயிலுக்கு போயிடணும். இது காதல் கல்யாணத்துக்காக சொல்கிறேன். முதல்ல எங்க போகணும்? பிள்ளையார் கோயிலுக்கு பொண்ணு வீட்டுல போகணும்.
பொண்ணு வீட்டுல முன்னாடி போய் அந்த பிள்ளையாருக்கு, அதாவது நட திறந்தப்ப போங்க. சாயங்காலம் 6 மணிக்கு போனீங்கன்னா ரொம்ப நல்லது. 6 மணிக்கு போய் ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு நீங்க உக்காந்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் பொண்ணு வீட்டுக்காரங்க போகணும். இரண்டாவதாக 10-15 நிமிஷத்துல கேப்ல பையன் வீட்டுக்காரங்க போகணும். அவங்களும் நேர உடனே போய் பொண்ணை பார்க்க கூடாது. நேர போய் பிள்ளையார் கோயில்ல ஒரு பிள்ளையாருக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு அப்படியே வந்து நீங்க உட்காந்து பொண்ணு பாருங்க. ஏன்னா இவங்க 2 பேரும் ஆல்ரெடி பார்த்தாச்சு. இப்ப சொந்தக்காரங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்னு ஒரு வார்த்தை இருக்கும். அதை பேசுறது கோவில்ல கிடையாது. வெறும் பொண்ணை மட்டும் பிள்ளைய மட்டும் பார்த்துட்டு நீங்க கிளம்பி போயிட்டு வீட்டுல போய் பேசிக்கோங்க. ரைட்டுங்களா? இது பண்ணீங்கன்னா வாழ்க்கையானது சுபீட்சமாக கடைசி வரைக்கும் பிரியாமல் இருக்கும். நிறைய திருமணத்தை பார்த்துட்டோம். காதல் கல்யாணம் தான். காதலிக்கும் போது கண்ணே மணியே முத்தே, நீ இல்லாம நான் இல்லை, நான் இல்லாம நீ இல்லை, இந்த மாதிரிலாம் பேசின டைலாக்ஸ். 5 வருஷமான காதல் எல்லாருக்கும் எல்லாம் அப்படியே அவங்க உருகி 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 காதலிச்சிருக்காங்க. எல்லாரும் பேசி சரி நீ இல்லைன்னா நான் இறந்து போயிடுவேன்னு பொண்ணு சொல்ல, பையன் சொல்ல, எல்லாம் சொல்ல, கடைசியில வீட்டுல சரி போ பிள்ளைங்க ஆசைப்பட்டுடுச்சுரியா கல்யாணத்தை பண்ணி வைங்க, பண்ணி வச்சிருவாங்க. முதல் இரவும் நன்றாக நடக்கும். 3 மாதங்கள் ஆகும். 2 பேரும் மண்டையை பிச்சுக்குப்பாங்க. அப்படியே என்ன உன்னோட தலைமுடியெல்லாம் களைஞ்சு கிடக்கு, என் வீட்டுக்காரன் அடிச்சுட்டாங்க, இங்க அடிச்சுட்டாங்க, இப்படி அடிச்சுட்டாங்க. கடைசியில என்ன ஆகும்? சின்ன சண்டையாகும். சின்ன சண்டையானது பெரிய சண்டையா மாறி விவாகரத்து வரைக்கும் போய் நிற்கும். 5 வருட காதல். ரைட்டுங்களா? இதெல்லாம் இல்லாம இருக்கணும்னா புரிதல் ரொம்ப அவசியம். அந்த புரிதல் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும் தெரியுமா? கோவில்ல இருந்து. வைப்ரேஷன் தான் முக்கியம் வாழ்க்கையில. நல்ல வைப்ரேஷன்னா நல்லது நடக்கும். ஆரம்பமே வைப்ரேஷன் ஆரம்பிங்களேன். அதாவது நீங்க காதலிச்சது வேற, குடும்பமா போய் பார்க்கும் பொழுது நல்ல வைப்ரேஷனா போய் பிள்ளையார் கோவில்ல போய் பார்த்தீங்கன்னா உங்க வைப்ரேஷன் நல்லா இருக்கும், வாழ்க்கை நல்லா இருக்கும், கடைசி வரைக்கும் நல்லா இருப்பீங்க. சண்டை வந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டீங்க. இது ஒரு ஐதீகம். ஏன்னா வைப்ரேஷன் தான் நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். இது ஒண்ணு. இரண்டாவது, வயது முதிர்ந்த கல்யாணம்னு சொல்லுவாங்க. பையனுக்கு 43 வயசாச்சு, பொண்ணுக்கு 38 வயசாச்சு. எப்படி இவங்களுக்கு 2 பேரும் கல்யாணம் ஆகுமா ஆவாதான்னு பார்த்து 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 பண்ணாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? செகண்ட் மேரேஜா இருக்கலாம். யாருக்காவது செகண்ட் மேரேஜா இருக்கலாம். பையனுக்கு 42 வயசாச்சு, பொண்ணு டைவோர்ஸியா இருக்கலாம்.
இல்லைங்களா? டிவோர்ஸியா இருக்கலாம், இல்ல விடோவா இருக்கலாம், இல்ல கல்யாணமே ஆகாம கல்யாணம் ஆகிற பொண்ணா இருக்கலாம். 3 பேருக்குமே ஒரே பதிவு தான் இது. இந்த மாதிரியான காலம் கடந்த கல்யாணம்னு நம்ம சொல்லுவோம். அந்த காலம் கடந்த கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்கறது கண்டிப்பா நீங்க பார்க்கக்கூடிய இடம் பெருமாள் கோவில்ல தான் பார்க்கணும். பெருமாள் கோவில்ல தான் பார்க்கணும். இதுலயும் முதல்ல பொண்ணு வீட்டுக்காரங்க போய் பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு, நீங்க போய் அர்ச்சனை பண்ணும் பொழுது கோவிலுக்கு போறோம்னு தெரியும், 1 லிட்டர் நல்ல நெய் ஒரு பாட்டில், அரை கிலோவோ 1 கிலோவோ நல்ல நெய் வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்க பொண்ணு பேர்ல. 2 பேரும் சேர்ந்து போகக்கூடாது, 2 பேர் பேரையும் சேர்த்து அர்ச்சனை பண்ணக்கூடாது. அதுக்கு அடுத்தது பையன் வரணும். பையன் வீட்டுல 1 கிலோ 1 லிட்டர் நல்லெண்ணெய், நல்ல எண்ணெய், அதாவது ஃபர்ஸ்ட் கிளாஸ் எண்ணெய், செக் எண்ணெய்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த எண்ணெயை வாங்கி கொடுத்து பையன் பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. உட்காந்து 2 பேரும் பேசிக்கோங்க பரஸ்பரம். வேற எந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனும் கோவில்ல பேசவே கூடாது. எங்க வீட்டு வழக்கப்படி இப்படி தாலி போடணும், உங்க வீட்டு வழக்கப்படி இப்படி போடணும், அப்படி போடாது, எதையும் பேசக்கூடாது. 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கறாங்க, பிடிக்குது பிடிக்கல அவ்வளவுதான். பிடிக்குதுங்கிறத கோவில்ல சொல்லணும், பிடிக்கலங்கிறத கோவிலுக்கு வெளியில போய் சொல்லணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரைட்டுங்களா? இது ரொம்ப முக்கியம், காலம் கடந்த கல்யாணம். சரி, அடுத்தது வாங்க. 24 வயசுலயே 25 வயசுலயே கல்யாணம் கூடி வருது. பொண்ணு பார்க்கணும். பொண்ணு பார்த்து நல்லபடியா அந்த பொண்ணு அமைஞ்சு கல்யாணம் பண்ணணும் நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா, நீங்கள் பார்க்கக்கூடிய, நீங்க எங்க பார்க்கணும் அப்படின்னா, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு கோவில். இந்த கோவில் தாங்கிறது கிடையாது. ஒரு அம்மன் கோவில் இருக்கா அங்க பாருங்க, ஏதோ ஒரு கோவில், உங்க மனசுக்கு பிடிச்சமான கோவில், அந்த கோவில்ல பொண்ணு பார்த்து நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் பார்த்துட்டு நேரா அதே மாதிரி சொன்ன மாதிரி போய் பொண்ணு வீட்டுல தான் முதல்ல போகணும். முதல்ல போய் அம்மனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணணும். குங்குமம் வாங்கி கொண்டு போங்க. அம்மன் கோவிலாக இருந்தால் குங்குமம் வாங்கிட்டு போங்க. பெருமாள் கோவிலா இருந்தாக தேங்காய், வெத்தலை பாக்கு, பழம் வாங்கி கொண்டு போங்கள். உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற கோவில் தான். சிவபெருமானாக இருந்தால் விபூதி பாக்கெட்டும் குங்கும பாக்கெட்டும் வாங்கிட்டு போங்க. உங்க வீட்டு பக்கத்துல என்ன கோவில் இருக்கு நீங்க பாத்துக்கோங்க. பிள்ளையார் கோவிலா இருந்தாலும் சரி, வாங்கிட்டு போயிட்டு அங்க பொண்ணு பார்த்துட்டு முதல்ல பொண்ணு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்து உட்காந்துன்னா, அப்புறம் பையன் போய் அர்ச்சனை வந்து உட்காந்துட்டு 2 பேரும் ஒரு ஒருத்தர் பார்த்துக்கோங்க. நீங்க 2 பேரும் பிடிக்குது பிடிக்கல அப்படிங்கிற விஷயத்த மட்டும் பேசிட்டு வெளியில வந்துட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய குடும்ப சகிதமா உட்காந்து என்ன பேசணுமோ பேசிக்கோங்க.
ஏன் கடவுளுடைய சன்னிதானத்துல உட்கார்ந்து பார்க்கணும்னா அப்பதான் நல்ல வைப்ரேஷன் வந்து நல்லது மட்டுமே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வழிவகைகளை கடவுள்கள் ஏற்படுத்துவார் என்பது ஐதீகம். உண்மைதானே? கோவில்ல கெட்டதே வராது, நல்லது தானே வரும். அப்ப அங்க பார்க்கலாமா பார்க்க கூடாதா? பார்க்கலாம், அவ்வளவுதான், சிம்பிள். இதை மட்டும் நீங்க செஞ்சு பாருங்க, உங்க லைஃப் ஓஹோன்னு அருமையா அழகான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. செய்யறீங்களா? bakthi oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.